Ramesh Sethuraman, காந்திய திராவிட சித்தாந்தவாதிகள், திராவிட தலைவர்கள் அவருடைய வாழ்நாளில் கடுமையாக எதிர்த்தாங்க, விமர்சித்தார்கள் அப்படின்னு சொல்றீங்களே, என்ன விமர்சித்தாங்க? அப்படி என்ன விமர்சித்தாங்க அப்படின்னா நீங்க 2-3 விஷயத்தை நீங்க பதிவு செய்யலாமே. Ramesh Sethuraman சார், உங்கள்கிட்ட தான் என்னுடைய கேள்வி.
ஹலோ,
Ramesh Sethuraman சார், நான் பேசுறேன் கேக்குதா?
பிரேக் ஆய் பிரேக் ஆய் பிரேக் ஆய் பிரேக் ஆய் பிரேக் ஆய் வருதுங்க.
சரி, காந்தியை திராவிட சித்தாந்தவாதிகள் தன்னுடைய வாழ்நாளில், காந்தியுடைய வாழ்நாளில் கடுமையாக விமர்சித்தார்கள், கேலி செய்தார்கள், அது இன்றும் தொடருதுங்கிறாரு. அப்படி என்ன விமர்சித்தார்கள் உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்களேன்
இல்ல இல்ல இல்ல, அது தொடருதுன்னு சொல்றதுக்கு ரொம்ப நல்ல உதாரணங்கள் சொல்லலாம். அவரை வந்து நீங்க நேரடியா மட்டும் கிண்டல் பண்ணணும்னு அவசியம் இல்ல. அவர் கல்லுண்ணாமையை பத்தி பேசியிருக்காரு, புலால் உண்ணாமையை பத்தி பேசியிருக்காரு, ராமராஜ்யம் பத்தி பேசியிருக்காரு. ஸோ கல்லுண்ணாமைனா இங்க நாங்க டாஸ்மாக் நடத்துவோம், புலால் உண்ணாமைனா பீஃப் பிரியாணி இது ஃபெஸ்டிவல் கொண்டாடுவோம். இந்த மாதிரி பொய் பேசாமை, இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் சொன்னதுல ஒவ்வொன்றத்துலயும் நீங்க பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா காந்தியை வந்து அதுல கிண்டல் பண்ற மாதிரி தான் நடந்துக்கிறாங்க.
சார். அவர் இருக்கக்கூடிய காலத்தில்
எதுலயான ஒரு உண்மைத்தன்மை இருக்கா, ஒரு விஷயம் இருக்கா? அப்ப என்ன தினம் தினம் கேலி கிண்டல் பண்ற மாதிரி தானே, கூத்தடிக்கிற மாதிரி தானே இருக்கு.
இல்ல, அவருடைய
அவரை நக்கல் பண்ற மாதிரி நையாண்டி.
வாழ்நாள்ல திராவிட சித்தாந்தவாதிகள் என்ன எதிர்த்தாங்க,
ஏங்க பெரியார் பேசவே இல்லையா?
அதை என்ன பேசுனாங்க நீங்க சொல்லலாம், 2-3 விஷயம் சொல்லலாம்.
இல்ல இல்ல, ஆரம்பம் தொட்டு அவங்க பேசியிருக்கக்கூடியதுல கிரிட்டிசிசம் என்னன்னா, காந்தி வந்து அவர் சொல்றது எல்லாமே ஒண்ணும் இல்ல. ஒரு அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன் உங்களுக்கு. அம்பேத்கரை பத்தி பேசுறாங்க, நான் அதை பேசிட்டு காந்திக்கு வரும்.
சொல்லுங்க சார்.
அம்பேத்கரை பத்தி பேசும்போது என்ன சொல்றாங்க, அவர் வந்து பார்ப்பனர்களுக்கான இதுவா அடிமைன்ற ஒரு விமர்சனம் எல்லாம் வைக்கப்பட்டதா இல்லையா? அதை சொல்லுங்க நீங்க. அதை மறுக்க முடியுமா? அப்ப இன்னைக்கு அம்பேத்கரும் அதே மாதிரி வந்து இதுவும் இல்ல,
பொய்யான தகவல், பொய்யான தகவல். நீங்க சொல்றது பொய், பொய் தான்.
மன்னிக்கணும், இது பொய்யான தகவல் இல்ல. நான் அடுத்த ரவுண்ட்ல அப்படி இருந்தா உங்களுக்கு அந்த ஆதாரத்தை எடுத்து கொடுக்குறேன்.
ஆதாரத்தை கொடுங்க.
சரி, காந்தியை என்ன சொன்னாங்கன்னு சொல்லிடலாம் சார்.
இந்த மாதிரி நீங்க அம்பேத்கர் கான்ஸ்டிடியூஷனை உருவாக்கினாரு, நான் அந்த கான்ஸ்டிடியூஷனை எரிக்கிறேன்னு சொன்னது யாரு?
சரி, இல்ல நம்ம அம்பேத்கர் இல்ல அம்பேத்கர் குறித்து நம்ம வந்துடலாம்.
அதை சொல்லுங்க. இல்லைங்க,
பட் காந்தி இன்று நேரடியாக தாக்குதல், காந்தியை ஏன் கொண்டாட தவறிட்டாங்க, ஏன் அவங்கள தன்னுடைய வாழ்நாளில் கூட, காந்தியுடைய வாழ்நாளில் கூட விமர்சிச்சுட்டு இருந்தாங்க, இன்றும் தொடர்ந்துங்கிறாங்க.
ஆமா,
நீங்க இன்றும் தொடர்ந்துங்கிறதுக்கு சில விஷயங்கள் சொல்ல, வாழ்நாளில் என்ன விமர்சித்தார்கள் அப்படி எந்த பதிவும் இல்லையே.
இல்ல வாழ்நாள் இல்ல வாழ்நாள்ல விமர்சிச்சாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்க பல இதுல எதுக்காக அவர் ஜின்னா கிட்ட போனார், காந்தி கிட்ட போகாம நீங்க சொல்லுங்க.
காந்தி இதுல என்னும்போது காந்தியை விட்டு தனிநாடு வேணும் அப்படிங்கிறதுக்கு எதுக்கு இவர்கள் கொண்டாடக்கூடிய பெரியார்னு கொண்டாடக்கூடிய ஈவே ராமசாமி நாயக்கர் எதுக்காக ஜின்னா கிட்ட போனார்னு நீங்க சொல்லுங்க.
சரி, இந்த விஷயத்தெல்லாம் ஆளுநர் இன்று நரேட் பண்ணணுங்கிற தேவையே வந்துச்சு சார்.
இதெல்லாம் என்ன, எதை வச்சு நீங்க சொல்றீங்க? அப்ப என்னன்னா காந்தியை தூக்கி கொண்டாடினதுனால தான் ஜின்னா கிட்ட போயிட்டாங்களோ ஒருவேளை.
இல்ல, இன்னைக்கு நீங்க இன்று ஏன் தேவைப்பட்டுச்சு? நீங்க
திராவிட சித்தாந்திகள் யாருன்னு சொல்ல சொல்லுங்க. யார் வந்து என்ன விமர்சனம் பண்ணாங்கன்னு சொல்லுங்க. தோழர் ரமேஷ் தோழர், எந்த திராவிட
சார் சொல்லுங்க.
இருங்க, அதாவது இருங்க
சித்தாந்திகள் யாரு, சித்தாந்தவாதிகள் யார் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல,
இருங்க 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 வரேன் வரேன்.
ஏன் அம்பேத்கர் கிட்ட போறீங்க?
இந்த 1925ல குடியரசுல என்ன எழுதினார்?
அம்பேத்கர் கிட்ட வரும்போது நான் வரேன்.
இருங்க இருங்க ஐயா, ஐயா இருங்க ஐயா. 1925ல குடியரசுல, ஆமா அதுதான் அவர் வந்து காந்தி வந்து அப்போசிங் ரெசல்யூஷன், அது உங்களுக்கு இப்பயே சொல்றேன் உங்களுக்கு பாருங்க.
அதை சொல்லுங்க. குடியரசுல என்ன எழுதினாரு அப்படின்னு சொல்லுங்க.
Gandhi oppose resolution for maintaining the caste and untouchability laws which would spoil his effort to bring about Hindu Muslim unity. Okay, அப்படின்ற ஒரு முன்னெடுப்பை எடுத்து வச்சிருக்காங்க.
சரி
அதாவது இந்து முஸ்லிம் யூனிட்டியை வந்து அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விவாதத்துக்கு அதை
சரி, அதெல்லாம் இன்னைக்கு ஆளுநர் சொல்லணும் அப்படிங்கிற தேவை ஏன் வந்துச்சு சார்? ஆளுநர்
எங்க அவர் சொன்னாருங்க, இருக்கட்டுங்க.
ரைட்
அதையே இப்ப நான் தான் சொன்னேனே உங்களுக்கு, நீங்க காந்தி இப்ப நீங்க வந்து வள்ளலார் தூக்கி பின்பற்றுறீங்க, ஆனா வள்ளலார் சொன்ன கருத்தெல்லாம் ஏத்துக்க மாட்டோம்.
சார், முதலமைச்சர் போய் காந்தி நினைவு நாள்ல, முதலமைச்சர் போய் காந்தி நினைவு நாள்ல அவருடைய புகைப்படத்திற்கு அஞ்சலி மலர் வளைய வைக்கிறாங்க, அஞ்சலி செலுத்துறாங்க, அந்த நினைவு நாளை அனுசரிக்கிறாங்க.
காந்தி சொன்ன விஷயங்கள் எல்லாம் வந்து நான் காந்தியை கொண்டாடுவோம், ஆனா காந்தி சொல்ற விஷயத்த கொண்டாட மாட்டோம்.
முதல்வர் போறாரு, துணை முதல்வர் போறாங்க.
ரைட்டு.
அப்படி செய்யலைன்னா நீங்க சொல்லலாம், இங்கதான் கொண்டாடணுங்கிறீங்க. முதல்வர் அடுத்த முறை கூட செஞ்சிருப்பாரு. அதுக்கு ஒரு ஆளுநர் இன்னைக்கு ட்வீட் போடணுங்கிற தேவையா வந்துச்சு? ஏன் விமர்சிக்கிறாரு? ஒரு ஆட்சி அதிகாரத்துல இருக்கவங்களுக்கு தெரியாதா
ஏன் விமர்சிக்கிறாரு அப்படின்னாக்க, இல்ல இல்ல அதுக்கு ட்வீட் இல்லைங்க, திரும்ப திரும்ப நீங்க சொல்லக்கூடியது எனக்கு ரொம்ப வியப்பா இருக்குன்றேன் நான்.
ஏதோ ஒரு உதாரணம் சார், நான் 2-3 உதாரணம் சொன்னேன் உங்களுக்கு
ஒரு மலர் மாலை போடுவதனாலயோ இல்லைன்னா நாங்க வந்து அமைதியா வந்து அவங்க இதுல வந்து அப்படியே வந்து கொண்டாடிடுறோன்றதுனாலயோ இல்ல லீவ் விட்டுறோன்றதுனாலயோ அவங்களுக்கான முழுசான மரியாதையை கொடுத்து விட்டோம் அப்படிங்கிறது கிடையாதுங்கிறது தான் பாயிண்ட்.
சார்? என்ன மரியாதை கொடுக்கணும், என்ன மரியாதை கொடுக்க தவறிட்டாங்க, அதை சொல்லுங்க
அதுதாங்க. இப்ப டாஸ்மாக மூடுங்க, புலால் உண்ணாமையை ஊக்குவிங்க, இதெல்லாமே பெரிய மரியாதை கொடுக்கறதுன்னு அவங்களுக்கு அவங்களுடைய கருத்துக்களுக்கு நீங்க மரியாதை கொடுக்கறது அப்படின்னா என்ன?
சார். இந்தியாவில் லட்சக்கணக்கான பேர் புலால் உண்ணுன்னு இருக்காங்க சார், கோடிக்கணக்கான பேர். பிரியாணி தான் நிறையா விற்றுன்னு இருக்கு இங்கே.
சார்? இந்தியா முழுவதும் என்ன நடைமுறை இருக்கோ அதுதான் சார் இங்கேயும் இருக்குது.
இந்தியா முழுவதும் நடைமுறை இருக்கு அப்படின்னாக்க
பிளாங்காக
இல்ல, நான் என்னன்னா பிரியன் சார் 2-3 விஷயத்த டைரக்டா கோட் பண்ணி சொல்றாங்க.
எப்படி இருக்குன்னா, நீங்க தப்பு பண்றீங்கன்னாக்க பக்கத்து வீட்டுக்காரன் ஏதோ பண்றான், அதனால நானும் தானே பண்றேன், இங்க நடைமுறை அப்படித்தானே இருக்குன்ற மாதிரி இருக்கு.
மது ஒழிப்புக்காக அவர் காந்தி சொன்னதை வந்து
இல்ல, பிரியன் சார் 2-3 புள்ளி விவரங்களை சொல்றாரு. அதே மாதிரி டைரக்டா நீங்க ஒவ்வொரு கட்சிகள்லையும் ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் ஒவ்வொரு தலைவர்கள் விமர்சிப்பாங்க. அது பிரியன் சொல்றார் இல்லையா, அம்பேத்கரும் விமர்சிக்கப்பட்டார், எல்லா தலைவர்களும் நேரு கூட விமர்சிக்கப்பட்டார். அது அந்த காலகட்ட சூழல்கள். டைரக்டா அதை விடவும் அதிகமாக விமர்சிக்கப்பட்டாரா
யாரால புரியல.
திராவிட தலைவர்களால, திராவிட சித்தாந்தவாதிகளால?
டைரக்டா அதிகம்னா எல்லா தலைவர்களையும் விமர்சிக்கப்பட்ட போல்தான் விமர்சிக்கப்பட்டாரே தவிர அவர் அதிகமாக தனிப்பட்ட தனியாக அப்படிலாம் கிடையாது.
சார்
எங்க அரசியல் களம் எப்படி இருந்தது, நம்ம இவ்வளவு சொல்றோம், திராவிட சித்தாந்தத்தின் தந்தைன்னு பேசக்கூடியவங்க அவரும் சரி, அப்புறம் முத்தமிழ் வித்தகர்னு சொல்றீங்க அவரும் சரி, அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது என்ன மாதிரி பேசினாங்கன்னு நமக்கே தெரியும்.
அதை என்ன பேசினாங்கன்னு சொல்லுங்க சார். என்ன பேசினார்கள் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னா
சரி சார், சட்டசபையிலேயே நீங்க வந்து பெரியாரை ஏன் அரெஸ்ட் பண்ணலன்னு முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் கேட்டாரா இல்லையா?
சார், நான் பெரியார் பத்தி பேசல சார்.
அது எதுக்காக கேட்டாரு? இருங்க இருங்க.
பெரியார் காந்தி என்ன சொன்னாரு, அண்ணா என்ன சொன்னாரு, இல்ல கருணாநிதி என்ன சொன்னாரு அப்படிங்கிற சொல்லலாம்.
ஆமா, அப்புறம்
அது குறித்து சட்டப்பேரவையில பேசியிருக்காங்களா, பொது மேடைகள்ல பேசியிருக்காங்களா, வெர்பலா ஏதாவது நோட்டு இருக்கா?
பிரேக் ஆகுது, திரும்ப சொல்லுங்க.
நீங்க பொதுவா கூட சொல்லிடலாம், காந்தியுடைய சித்தாந்தம் காந்தியம்னு ஒண்ணு இருக்கு, அந்த காந்தியத்தை யாரும் பின்பற்றவில்லை அப்படின்னு சொல்ல கூட சொல்லலாம்.
இல்ல அது விட்டுருங்க. இல்ல இல்ல அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில நீங்க வந்து என்ன,
காந்தியுடைய கொள்கைங்கிறது ஒரு காந்தியம், அந்த சிஸ்டத்தை எல்லாருமா ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா அதுக்குள்ள அந்த நரேஷனுக்குள்ள எல்லாரும் வந்துருவாங்களே.
ஆமா கட்டாயமா நான் சொல்வது யாரு தூக்கி பிடிக்கிறாங்களோ அவங்க தானே அதை ஃபாலோ பண்ணும். நம்ம அதை கூட விட்டுருவோம். நீங்க கேட்ட கேள்விக்கு நான் திரும்ப வரேன். திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விவகாரம், இப்ப நீங்க காந்தி அளவுக்கு எந்த மேல மரியாதை வச்சிருந்ததுனாலதான் ஜின்னா கிட்ட போனாங்களா அப்படின்னு நான் ஒரு கேள்வி கேட்டேன். அப்புறம் நீங்க என்ன சொல்றீங்க, இல்ல திரும்ப வந்து இங்க காந்தியை கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, என்ன சொன்னாங்கன்னா, நீங்க அதை விட ஒரு பெரிய அவமானம் என்ன இருக்க முடியும்? நாட்டை வந்து ஒற்றுமைப்படுத்தணும்னு ஒருத்தர் சொன்னாருன்னு சொல்றீங்க, ஆனா அவரை விட்டுட்டு எங்களுக்கு தனி நாடு வேணும்னு சொன்னவங்க அப்ப எந்த வகையில காந்தியை வந்து குளோரிஃபை பண்றவங்களா இருப்பாங்கிறத நீங்க சொல்லுங்க.
சரி சரி, தொடர்ந்து பேசலாம் சார்.